வணக்கம், இது நம்ம RG Family Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் சும்மா மணக்க மணக்க சுவையான கருவாட்டு தொக்கு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கருவாடு தொக்கு தாங்க பண்ண போகிறோம். அதுக்காக நான் வந்து நார்மலாக கருவாடு வாங்கியிருக்கேன். இதை நார்மல் வாட்டரில் வந்துட்டு வாஷ் பண்ணியிருக்கேன். நீங்கள் கருவாடு தொக்கு பண்ணுறதுக்கு எந்த வகையான கருவாடு எடுத்தாலும் இந்த மாதிரி தொக்கு பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அந்த தொக்கோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ இதை வந்துட்டு ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதில் 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதில் நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கிற தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துட்டு கருவாடு லைட்டாக மூழ்கிற அளவு மட்டும் சேர்த்துட்டு ஒரு 1/4 மணி நேரம் மட்டும் இதை அப்படியே நல்லா ஊற வச்சுக்கலாம். கருவாடு தொக்கு வந்து மண்பானையில் தான் பண்ண போகிறேன். ஸோ அதுக்காக மண்பானை எடுத்து நல்லா சூடு பண்ணிக்கிட்டேன். இதில் வந்துட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு கடலெண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். ஆயில் சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு பொரிஞ்சோடனே இதில் கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, இடித்த பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டை வந்துட்டு நல்லா இடித்து அதை வந்து ஆயிலில் சேர்த்துக்கிறேன். இடித்து சேர்க்கும்போது கருவாட்டு அந்த தொக்கு வந்து நல்லா சுவையாகவும் நல்லா மணமாகவும் இருக்கும். இதை ஒரு 1 செகண்ட் வந்து நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பு வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த தொக்குக்கு வந்து நான் சின்ன வெங்காயம் சேர்த்து தான் பண்ண போகிறேன். அதுக்காக ஒரு 10 சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லாட்டி அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். பட் சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணிங்கன்னா தான் தொக்கு வந்து நல்லா சுவையாக இருக்கும். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 2லேருந்து 3 நிமிஷம் வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவு நல்லா வெங்காயம் வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்தால் தான் இந்த கருவாட்டு தொக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி சேர்க்க போகிறோம். 4 மீடியம் சைஸ் தக்காளியாக பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நீங்கள் புளி சேர்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தக்காளியை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. புளி சேர்க்கலை அப்படின்னா எனக்கு இந்த தக்காளியோட புளிப்பே போதும் அப்படின்னா 4 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த தொக்கு வந்துட்டு நீங்கள் மறுநாள் வச்சு சாப்பிட்டாலும் நல்லா ஒரு ஸ்பைஸியாக காரசாரமாக சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து 4 மீடியம் சைஸ் தக்காளி சேர்க்க சொன்னேன். இப்போ இதில் வந்துட்டு கொஞ்சமாக தக்காளி வேக தேவையான அளவு மட்டும் நம்ம வந்து உப்பு சேர்த்துக்க போகிறோம். ஏன்னா கருவாட்டில் உப்பு இருக்கும், அதனால பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பு அதிகமாக சேர்த்துறாதீங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தக்காளி வதங்குற அளவுக்கு நல்லா குக் பண்ணிக்கலாம். ஒரு 3 நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும். பாருங்கள், தக்காளி வந்துட்டு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதை லைட்டாக ஒரு கிளறு கிளறி விட்டுக்கோங்க. கிளறிட்டு தக்காளியெல்லாம் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. தக்காளி வதங்கும் போதே இடையிடைக்கு நல்லா கிளறி விட்டுக்கணும். இப்போ இதில் வந்து நம்ம வந்து மசாலா சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவு வரமிளகாய் தூள், அரை டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூள். நீங்கள் சேர்க்குற மசாலா எல்லாமே உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலா சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஒரு கிளறு கிளறி விட்டு லோ ஃப்ளேம்லேயே ஒரு நிமிஷம் வந்து இந்த மசாலா எல்லாமே நல்லா வதங்கட்டும். ஒரு நிமிஷம் வந்து மசாலா வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவு நல்லா தண்ணி கொதிச்சு வரணும். அதனால் ஒரு டம்ளர் அளவு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடிங்க. நம்ம சேர்த்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு தான் நம்ம ஊற வச்சு வச்சிருந்த கருவாடை வந்து இந்த தொக்கில் வந்து சேர்க்க போகிறோம். நம்ம சேர்த்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. கொதிச்சு பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேம் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஊற வச்சு வச்சிருந்த கருவாடை வந்துட்டு இந்த மசாலாலாம் சேர்க்க போகிறோம். நம்ம ஊற வச்சு வச்சிருந்த கருவாடை தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தாங்க நான் அந்த தொக்கில் வந்து சேர்க்க போகிறேன். இப்போ கருவாடு சேர்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அதை வந்து நல்லா லைட்டாக கிளறி விடுங்க. ரொம்ப அதிகமாக கிளறி விட்டுறாதீங்க, ஏன்னா வந்து உடஞ்சிரும். லைட்டாக அழுங்காமல் கிளறி விடணும். இந்த மசாலா எல்லாமே இந்த கருவாட்டு மேலே படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு இதை மூடி போட்டு மூடி 5 நிமிஷம் அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சூப்பரான கருவாட்டு தொக்கு ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க. அடுப்பை அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 5 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி குக் பண்ணால் சூப்பரான கருவாடு தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக எண்ணெயெல்லாம் திரிஞ்சு வந்து சூப்பராகவே கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் ஃபைனலாக ஒரு கொத்து கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் சர்வ் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த கருவாடு தொக்கோட டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக சும்மா மணக்க மணக்க கருவாட்டு தொக்கு மண்பானையில் ரெடி பண்ணியாச்சு. இதே ஸ்டைலில் நீங்கள் கருவாடு தொக்கு செஞ்சு பாருங்கள். கருவாட்டு தொக்கு செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது சூடான சாதம், இட்லி கூடலாம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இந்த கருவாடு தொக்கை நீங்கள் எந்த கருவாடு யூஸ் பண்ணினாலும் இதே மாதிரி நீங்கள் தொக்கு செஞ்சு பாருங்கள். இதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம RG family channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.